வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பள்ளியில் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. கண்டமங்கலத்தில் மனைவி நடத்தையில் சந்தேகப்பட்டு தலையில் அம்மிக்கல்லை போட்டு கொலை செய்த கணவர் போலீசில் சரண். பெரம்பை அருகே பிளாஸ்டிக் குடோனில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் ஏராளமான பொருட்கள் எரிந்து நாசம். தமிழகம் காரைக்கால் மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்யப்பட்டதை கண்டித்து மீனவர்கள் கருப்பு கொடியேற்றி ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். பள்ளியில் சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியரை கைது செய்யக்கோரி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் தானாம்பாளையம் தனியார் பள்ளியில் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பெற்றோர் மற்றும் உறவினர்கள் தொடர்ந்து ஆறு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதால் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். ஆறு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற போராட்டத்தால் தொடர்ந்து கடலூர் மார்க்கமாக செல்லும் பேருந்துகள், வாகனங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இரண்டு சாலைகளிலும் போக்குவரத்து சீராகியுள்ளது. கண்டமங்கலத்தில் மனைவியின் தலையில் அம்மிக்கல்லை போட்டு கணவன் கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கண்டமங்கலம் வாய்க்கால் மேட்டு தெருவைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் செங்கல் சூளையில் பணியாற்றி வருகிறார். இவருடைய மனைவி உமா தனது கணவருடனே அதே பணியை மேற்கொண்டு வந்துள்ளார். இவர்களுக்கு மனோ, வினோதினி என இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். இவர்கள் இருவரும் கல்லூரியில் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் நேற்று தொரவி பகுதியில் கணவன் மனைவி இருவரும் வேலை செய்துவிட்டு மாலை வீட்டிற்கு திரும்பியுள்ளனர். மணிகண்டன் மனைவி உமா ஆண்களிடம் தகாத உறவு வைத்துள்ளதாக சந்தேகித்து அதனை கைவிடுமாறு கூறியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. பின்னர் பிள்ளைகள் மற்றும் இருவரும் உணவு அருந்திவிட்டு தூங்கியுள்ளனர். அப்பொழுது மணிகண்டன் தனது வீட்டிலிருந்த அம்மிக்கல்லை எடுத்து உறங்கிக் கொண்டிருந்த உமாவின் தலையில் போட்டு கொடூரமாக கொலை செய்துள்ளார். அங்கிருந்து கண்டமங்கலம் காவல் நிலையத்திற்கு நேரடியாக சென்று தான் தன் மனைவியை கொலை செய்து விட்டேன் என்று கூறி சரணடைந்துள்ளார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற Kandamangalam inspector Suresh Babu, S I Vijayakumar உடலை கைப்பற்றி முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் நடத்தையில் சந்தேகப்பட்டு மனைவியை கணவனே அம்மிக்கல்லை தலையில் போட்டு கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பெரம்பை அருகே பிளாஸ்டிக் குடோனில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் ஏராளமான பொருட்கள் எரிந்து நாசமாகின. புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை பகுதியில் செயல்பட்டு வருகின்றது பழைய பிளாஸ்டிக் குடோன். இந்த குடோனில் நண்பகலில் திடீரென தீப்பற்றி மளமளவென தீயானது குடோன் முழுவதும் பரவியதால் தீ மற்றும் கரும்புகை வானளவு பரவியது. இதனை அடுத்து வில்லியனூர் தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக சென்று ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்து காரணமாக அனைத்து பழைய பிளாஸ்டிக் பொருட்களும் எரிந்து நாசமானது. தீ விபத்து குறித்து வில்லியனூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திடீர் தீ விபத்து ஏற்பட்டதன் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. தமிழகம் காரைக்கால் மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்ததை கண்டித்து மீனவர்கள் கருப்பு கொடியேற்றி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த காரைக்கால் அடுத்த கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான படகில் இருந்த மீனவர்கள் பதிமூன்று பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். முன்னதாக துப்பாக்கி சூடு நடத்தியதில் காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த செந்தமிழ் மற்றும் நாகப்பட்டினம் நம்பியார் நகரைச் சேர்ந்த பாபு என்ற இரு மீனவர்கள் படுகாயமடைந்தனர். அவர்கள் யாழ்ப்பாண பகுதியில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதில் காரைக்காலைச் சேர்ந்த செந்தமிழ் காலில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியானது. மேலும் இலங்கை கடற்படையினர் காரைக்கால் மீனவர்களை சுற்றி வளைத்து லேசர் லைட்டுடன் துப்பாக்கி சூடு நடத்தும் பரபரப்பு காட்சியும் வெளியானது. இதனிடையே மீனவர்கள் விடுதலை செய்வார்கள் என்று மீனவர்கள் எதிர்பார்த்த நிலையில் அதனை நீடித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து மற்றும் படகை ஓட்டிச் சென்ற காரைக்கால் மீனவருக்கும் சிறை தண்டனையும் அபராதமும் விதித்ததையும் மீனவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து கடந்த பதினொன்றாம் தேதி முதல் மாவட்டம் முழுவதும் மீனவர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு கடலுக்குள் செல்லாமல் இருந்து வருகின்றனர். தொடர் வேலைநிறுத்தம் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இலங்கை கடற்படையினரை கண்டித்து தொடர்ந்து ஐந்து நாட்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டவர்கள் இந்த மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளில் தேசிய கொடியை இறக்கி கருப்பு கொடியேற்றி மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிறையில் இருக்கும் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மீனவர்கள் கருப்பு கொடி ஏந்தி கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் சாலை மறியல், ரயில் மறியல் ஈடுபட போவதாகவும் இதில் நாகை, மயிலாடுதுறை சேர்ந்த மீனவர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மீனவர்கள் வேலை நிறுத்தத்தால் புதுச்சேரி அரசிற்கு பெரும் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது காரைக்கால் மீனவர்கள் போராட்டம் வலுப்பெற்று வருகின்றது.
நெல்லித்தோப்பில் அமைந்துள்ள லா கிரீன் ஆப்பிள் ஆரம்ப பள்ளியில் சாதனைக்காக நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு அண்ணா நகர் நான்காவது கிராசிங்கில் இயங்கி வரும் லா கிரீன் ஆப்பிள் ஆரம்ப பள்ளியில் இந்திய சாதனை புத்தகம் சார்பாக அறுபத்தி ஓரு மாணவர்கள் ஒன்று சேர்ந்து முப்பது நிமிடங்கள் நடனமாடி சாதனை புரிந்துள்ளனர். இந்நிகழ்ச்சியின் நடுவராக நெல்லித்தோப்பு சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட் ஜான் மற்றும் இந்திய சாதனை புத்தகம் தலைவர் கவிதா ஆகியோர் பங்கு பெற்றனர். மேலும் பள்ளி முதல்வர் சீதாலட்சுமி, துணை முதல்வர் வேதலட்சுமி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் ஆகியோர் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் மாணவர்களுக்கு சிறப்பான நடனத்தை நடன கலைஞர்களான சதீஷ், முகமது மற்றும் பிரவீன் ஆகியோர் கற்றுக் கொடுத்திருந்தனர். மேலும் மாணவர்களுக்கான சான்றிதழ்களை உலக சாதனையாளர் பிபின் ராவத், முதல்வர் வினோத்குமார் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியை சந்தியா தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை மேலாளர் நடராஜன் கலந்து கொண்டார். ஆரோவிலில் மன அழுத்தத்தை குறைக்கும் சவுண்ட் கார்டன் அமைக்கப்பட்டுள்ளது. உடல் மற்றும் மனதிற்கு அமைதியை ஏற்படுத்தும் மற்றும் ஒத்திசைவான அதிர்வுகளை வழங்கக்கூடியது இசைதான். இது மனித உடலுக்குள் ஆழமான அதிர்வுகளை உருவாக்க வடிவமைக்கப்பட்ட தனித்துவமான இசை தியான வசதியாகும். இதனை ஆரோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள இளைஞர்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு பெரிய முன்னேற்றமாக தற்பொழுது புதுச்சேரி அடுத்த ஆரோவிலில் ஸ்வரம் என்ற பெயரில் சவுண்ட் கார்டன் எனும் ஒரு மிகப்பெரிய இசை ஆராய்ச்சி மையம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஸ்வரம் பல்வேறு துறைகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டு புதிய வாய்ப்புகளையும் உருவாக்கியுள்ளது. ஸ்வரம் சவுண்ட் கார்டனில் முப்பதிற்கும் மேற்பட்ட இசைக்கருவிகளில் உள்ள ஒவ்வொரு இசைக்கருவிகளும் விதவிதமான சப்தங்களை எழுப்பி மனதை வருடும் புதிய ஒரு அனுபவத்தை வழங்குகின்றது. இங்கு வரும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு இசைக்கருவியையும் ஆர்வமுடன் இசைத்து ரசித்து தங்களையும் மறந்து நீண்ட நேரம் இங்கேயே பொழுதை கழித்து வருகின்றனர். மேலும் இந்த ஆண்டிற்குள் எழுபத்திற்கும் மேற்பட்ட இசைக்கருவிகளை உருவாக்கும் திட்டம் உள்ளதாகவும் இதன் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். ஒவ்வொரு கருவியும் மிகுந்த கவனத்துடன் உருவாக்கப்பட்டு ஆரோவில் சமூகத்திற்கேற்ப தனித்துவமான ஒலி கலவையை வழங்குகின்றது. ஸ்வரத்தில் மேலும் இசை மற்றும் ஒளிவழி சிகிச்சை மற்றும் ஒளிவழி சிகிச்சை மையங்களை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது மக்கள் தங்கள் மன அழுத்தத்தை குறைத்து ஒலியின் அதிர்வுகள் மூலம் உடல், மனநிலை மற்றும் ஆன்மீக ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவி இருக்கும் என்று இதனை பார்வையிட்ட வெளிநாட்டினர் தெரிவிக்கின்றனர். ஸ்வரத்தின் இசை ஆராய்ச்சி மற்றும் புதுமைகளில் அதன் அர்ப்பணிப்பு ஆரோவில் சமூகத்திற்கும் பார்வையாளர்களுக்கும் ஒலியின் மூலம் மாற்றம் மற்றும் ஆரோக்கியத்தை வழங்கும் ஒரு ஆழமான ஊடாடும் அனுபவத்தை உருவாக்குகிறது. இது ஆரோவில் குடியிருப்பாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஒரு புதிய அனுபவத்தை அளிக்கின்றது. இதுகுறித்து ஸ்வரம் ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக் கூறுகையில், ஸ்வரம் இதனுடைய முயற்சியை இசையை அனைத்து தரப்பினரும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான். சவுண்ட் கார்டனை சுற்றி பார்க்கும் போது தங்களையும் மீறி ஒரு புதிய அனுபவம் தோன்றும் என்று தெரிவித்தார்.
புதுச்சேரியில் முதன் முதலாக அரசு பள்ளி மாணவர்கள் சிபிஎஸ்இ பொதுத் தேர்வை எழுதினர். மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கை புதுச்சேரியில் முழுமையாக அமல்படுத்தப்பட்டு அனைத்து அரசு பள்ளிகளிலும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் நடத்தப்பட்டு வருகின்றது. இதில் முதன் முதலாக புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பகுதிகளைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. மேல்நிலை இரண்டாம் ஆண்டு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் நான்காம் தேதி வரை புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பகுதிகளில் நடைபெற உள்ளது. இதற்காக புதுச்சேரி பகுதியில் இருபத்தி ஓரு தேர்வு மையங்களும், காரைக்கால் பகுதியில் பத்து தேர்வு மையங்களும், மாஹே பகுதியில் மூன்று தேர்வு மையங்களும் மற்றும் ஏனாம் பகுதியில் இரண்டு தேர்வு மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வினை புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய நான்கு பிராந்தியங்களிலிருந்து மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வை அறுபது அரசு பள்ளிகளைச் சேர்ந்த ஐயாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களும், பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை நூற்றி இருபத்தி ஐந்து அரசு பள்ளிகளைச் சேர்ந்த ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது மாணவ மாணவிகளும் எழுதுகின்றனர். தேர்வு இன்று தொடங்கியுள்ள நிலையில் காலையில் எழுந்த மாணவர்கள் பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்து தேர்வு எழுத வந்தனர். அப்போது அவர்களுக்கு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வழி அனுப்பி வைத்தனர். மேலும் மாணவ மாணவிகளும் உற்சாகமாக தேர்வை எழுத ஆர்வமுடன் பள்ளிக்கு சென்றனர். ஒவ்வொரு தேர்வு மையத்திற்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் தேர்வின் போது தடையின்றி மின்சார சேவை ஆகியவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அலைபேசி மற்றும் எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனங்களையும் எடுத்து வர தடை செய்யப்பட்டுள்ளது. தேர்வு அறையில் மற்றும் தேர்வு மையத்தில் ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடும் தேர்வர்கள் கண்டறியப்பட்டால் உரிய தண்டனை அளிக்கப்படும் எனவும் கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. காஷ்மீரில் புல்வாமா மாவட்டத்தில் தீவிரவாதிகளின் தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களுக்கு புதுச்சேரியில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள புல்வாமா மாவட்டத்தில் தீவிரவாதிகளால் தாக்கப்பட்டு உயிர் நீத்த நமது இந்திய துணை இராணுவ படை நாற்பது வீரர்களுக்கு ஆறாம் ஆண்டு வீர வணக்கம் செலுத்தும் வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஒதியஞ்சாலை அண்ணா சிலை அருகில் நினைவேந்தல் நிகழ்ச்சி புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஓய்வு பெற்ற துணை இராணுவ படை வீரர்களின் நல சங்கத்தின் தலைவர் டாக்டர் சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களிடம் துணை இராணுவ படை வீரர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றி கிடைக்க வேண்டிய சலுகைகளை துணை இராணுவ படை வீரர்களுக்கு பெற்றுத் தருவோம் என சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுதியளித்தனர். மேலும் கைபேசி மூலம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கடந்த ஆண்டு நடைபெற்று முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் குரல் கொடுத்தது போல நடக்கவிருக்கும் மார்ச் மாத சட்டமன்ற கூட்டத்தொடரில் கண்டிப்பாக இந்திய துணை இராணுவ படை வீரர்களுக்கு குரல் கொடுப்பேன் என்று உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் ஆலோசகர் டாக்டர் இளங்கோவன், நலச்சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அசோக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் காலாப்பட்டு சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சருமான கல்யாண சுந்தரம் உயிர் நீத்த வீரர்களுக்கு குத்துவிளக்கேற்றி கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தனர். மற்றும் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர், பாவேந்தர் பாரதிதாசனின் பேரன் கலைமாமணி விருது பெற்ற பாரதி மற்றும் புதுச்சேரி மாநில கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கத்தின் நிறுவன தலைவர் கவிமணி ராஜா ரேகா மற்றும் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் செயலாளர் வெற்றிச்செல்வன் மற்றும் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் வீரமங்கை வேலுநாச்சியார் அமைப்பின் நிறுவன தலைவர் கலைவரதன், நல சங்கத்தின் சட்ட ஆலோசகர் ஐயப்பன், அழைப்புகளை ஏற்று வந்த அனைவரையும் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் ஏழுமலை மற்றும் சீனிவாசன், ராஜவேலன், ஜெயபிரகாஷ், செல்வராஜ், அருள், பழனிவேல் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர். முத்தியால்பேட்டையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த செலவில் தெருவிளக்குகள் அமைத்துக் கொடுத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தெபேசன்பேட்டை சின்ன சந்து வீதியில் சாலை ஆக்கிரமித்து கட்டிட கழிவுகளும் புதர்களும் மண்டி கிடந்தது. தெருவிளக்கு இல்லாமல் அப்பகுதியே இருளாக இருந்தது. இதனால் பல சமூக விரோத செயல்கள் நடைபெறும் இடமாகவும் இருந்தது. இது சம்பந்தமாக அப்பகுதி மக்கள் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். அதன்படி அவர்கள் வைத்த கோரிக்கையை இரண்டு நாட்களில் தன் சொந்த செலவில் நிவர்த்தி செய்து கொடுத்தார். புதர் மண்டியும் கட்டிட கழிவுகளும் இருந்த பகுதியை சமதளமாக்கி தெருவில் நான்கு பகுதிகளில் தெருவிளக்கு பொருத்தி இரவு நேரங்களில் மக்கள் பயமின்றி செல்ல ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளார்.
கடைசி வீட்டு வீதியில் வந்து கல்லும் மேடுமா குப்பை குப்பை குளமாக இருந்துச்சு. அப்புறம் கடைசி வீதியில் லைட்டும் கிடையாது. வயசானவங்க குழந்தைங்கள்லாம் அங்கே போகும்போது அந்த கல்லில் இடித்து கீழே விழுந்து தான் போவாங்க. நாங்கள் ந நந்தா சரவணன் சார்கிட்ட போய் அப்ரோச் பண்ணோம். அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த மே கல் மேடாக இருக்கிறத வந்து சீரமைச்சு ஒருநிலைப்படுத்தி கொடுத்தாரு. அப்புறமா லைட்டும் போட்டு கொடுத்துட்டாரு. ரெண்டு மூணு இடத்துல இந்த இந்த தெருவில் போட்டு கொடுத்துட்டாரு. அப்புறமா ரோடு போட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் போட்டு தருவார் நம்புகிறோம். ரொம்ப thanks.
Mudaliarpet விடுதலை நகரில் அமைந்துள்ள வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் திருவாசகம் படிப்போம் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலியார்பேட்டை விடுதலை நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் திருவாசகம் படிப்போம் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அனைவருக்கும் திருவாசக புத்தகம் வழங்கப்பட்டது. மேலும் காலை மற்றும் மாலையில் தேநீர் பிஸ்கட்டும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. மதியம் மகேஸ்வர பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கல்யாணி அம்மாள், ஜெய்சங்கர், கந்தசாமி, பன்னீர்செல்வம், அப்பசுந்தரம், வெங்கடேசன், அண்ணாமலை, முருகன், குமுதம், ராஜேஸ்வரி, சிவஞான சுந்தரி, மலர்விழி, சிந்தாமணி, சுசீலா, சிவா, ஆனந்தாய், தரணி, தனலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை கோவில் தலைவர் பன்னீர்செல்வம், செயலாளர் கண்ணையன், பொருளாளர் பச்சையப்பன், துணைத் தலைவர் குணசேகரன், துணைச் செயலாளர் கந்தசாமி, துணை பொருளாளர் கல்யாணசுந்தரம் மற்றும் ஆலய நிர்வாக குழு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள், மகளிர், இளைஞர்கள் இணைந்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சுல்தான்பேட்டை ஏ ஆர் ஆர் நகர் கிளை மற்றும் ஜிப்மர் அரசு மருத்துவமனை இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் வில்லியனூர் சுல்தான்பேட்டை பகுதியில் நடைபெற்றது. மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் அஹமத் உசேன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மேலும் புதுச்சேரி மாவட்ட துணைத் தலைவர் ஹனீப் மற்றும் மாவட்ட செயலாளர் ஷாகுல் ஹமீது, கிளை தலைவர் ஃபாரூக், கிளை செயலாளர் உமர் சிராஜுதீன், கிளை பொருளாளர் தாஜுதீன், துணைத் தலைவர் நஜ்முல் ஆலம், துணை செயலாளர் பாட்ஷா, மருத்துவரணி செயலாளர் முகமது பாபு, மாணவரணி செயலாளர் ஃபாசில், தொண்டரணி செயலாளர் ஜான் பாட்ஷா, வர்த்தக அணி செயலாளர் ஹமத் அலி ஆகியோர் இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு எடுத்துக் கூறினர். இதில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட இரத்த கொடையாளர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர்.
களித்தீர்த்தால் குப்பத்தில் அமைந்துள்ள கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு கராத்தே பயிற்சிக்கான சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதகடிப்பட்டு அருகே உள்ள களித்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இங்கு பயிலும் மாணவிகளுக்கு தற்காப்பு கலையான கராத்தே பயிற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இப்பயிற்சி மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை நடத்தப்பட்டு வருகின்றது. இதில் எட்டாம் வகுப்பு முதல் மாணவிகள் ஆர்வத்தோடு கராத்தே பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இப்பயிற்சியில் சிறப்பாக செயல்பட்ட மாணவிகளுக்கு பயிற்சி முடிக்கப்பட்டு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவிகளின் சாகச நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தொடர்ந்து பயிற்சியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவிகளுக்கும் சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக பள்ளியின் துணை முதல்வர் சிவகுமார் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் அறிவழகி, ஆசிரியர் லட்சுமி பிரியா, கராத்தே மாஸ்டர் சன்சாய் லக்னகுமாரன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாய், ஒரு பவன் அறுபத்தி மூன்றாயிரத்து நூற்றி இருபது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து ஐம்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பள்ளியில் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. கண்டமங்கலத்தில் மனைவி நடத்தையில் சந்தேகப்பட்டு தலையில் அம்மிக்கல்லை போட்டு கொலை செய்த கணவர் போலீசில் சரண். பெரம்பை அருகே பிளாஸ்டிக் குடோனில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் ஏராளமான பொருட்கள் எரிந்து நாசம். தமிழகம் காரைக்கால் மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்யப்பட்டதை கண்டித்து மீனவர்கள் கருப்பு கொடி ஏற்றி ஆர்ப்பாட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.